அன்பிற்கினிய தோழர்களே, ஐயா பெரிய முனுசாமி அவர்களுடைய படத்திறப்பு விழா நினைவேந்தல் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் வளர்மதி அவர்களை, இங்கே படத்தை திறந்து இரங்கல் உரை நிகழ்த்திருக்கிற அன்பு தோழர் வெண்ணிலவன் அவர்களை, எனக்கு முன்னால் பேசியிருக்கிற தலைவர்களை, வந்திருக்கிற தோழர்களை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பெருவாரியாக பங்கேற்றிருக்கிற தோழர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பங்கேற்றிருக்கிற தோழர்களை, குடும்பத்தின் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் முதல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம வீடுகளில் ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த இறப்பு நிகழ்வுகளை சடங்கு, சம்பிரதாயம், சாங்கியம் இப்படி பல வகையில் நாம் கொண்டாடுவது வழக்கம், அவருடைய நினைவுகளை போற்றுவது வழக்கம். ஆனால் திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு பொறுப்பேற்ற பின்னாடி இந்த சிஸ்டத்தையே மாத்துறார். கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே இந்த மாதிரி படத்தை அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட பகுதி மக்கள் மத்தியில இப்படி ஒரு கலாச்சார புரட்சியை, பண்பாட்டு புரட்சியை மிக சிறப்பாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே பெரிய முனுசாமி அவர்கள் இங்க நாட்டாமையா இருந்தார்னு சொன்னார் ஒரு சின்ன பையன் அவர்கள். நாட்டாமையா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு நாட்டாமையா இருக்கிறவங்களுக்கு தெரியும். கண்டிப்பா ஒரு சார்பு சொன்னீங்கன்னா இன்னொரு சார்பு நியாயமே இல்லைன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா கங்கவரத்துல அவர் சொன்னதுல நான் புரிஞ்சுக்கிட்டு அவ்வளவு நேர்த்தியாக நாட்டாமத்தனத்தை பண்ணியிருக்கிறார். யார் பலகீனமானவர்களோ, இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, எங்கே பலகீனமானவர்கள் பந்தாடப்படுகிறார்களோ, பாதிப்புக்கு உள்ளாகிறார்களோ அவர்கள் பக்கம் நின்று போராடுவதுதான் இந்த ரெண்டு அமைப்புகளும். எனவே அவர் சொன்னதில் நான் புரிந்து கொண்டது, அவர் அவ்வளவு நேர்த்தியா பண்ணியிருக்கிறார். நான் வந்த உடனே கேட்டேன் அவர்கிட்ட, அவர் முடிச்சுட்டு உட்காரும் போது கேட்டேன், வர்கீஸ் தோழர்னு கேட்டேன். அவர் அப்பவே பஞ்சாயத்தை கரெக்டா பண்ணியிருக்கிறாரு. அந்த நாட்டாமை இப்ப நம்ம பண்றோம், நம்ம எவ்வளவு படாத பாடுபடுறோம் தோழர. ஒருத்தர் சொன்னா இன்னொரு பின்னாடி போய் சொல்லிட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு நேர்த்தியான குணம் தேவை, ஒரு நேர்த்தியான செயல்பாடு தேவை. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு நம்ம முன்னாடி ராஜ்குமார் இருக்கிறார். அவருடைய வழித்தோன்றல் அவர் என்ன விட்டு சென்றார் என்று கேட்டால், சொத்து வாங்கினார், சொத்தை வாங்கினார், வீட்டை கட்டினார் என்பது அல்ல முக்கியம். இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகத்தை நேசிக்கிற, உழைப்பாளி மக்களை நேசிக்கிற ஒரு நல்ல பிள்ளையை இந்த சமூகத்தில் கொடுத்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு அவருடைய புகழை நாம் வந்து கொண்டாட வேண்டியிருக்கிறது. தோழர் கங்கவாரத்திற்கு வரணும்னாலே ஆதமங்கலம் போய் வந்தால்தான் வர முடியும்.
ஆலமங்கலம் முதல் பெரிய பகுதி. அங்க வந்து பல பேருக்கு வழி தெரியும். நாங்கெல்லாம் முத முதல் வாலிபர் சங்கங்கள் வரும்போது அப்படி ஊரு கேட்கும் போதே அது ஆச்சரியமா இருக்கும். அப்படி இருந்த ஊரை இன்னைக்கு கங்கவரத்துல இந்த கலசபாக்கம் தாலுகாவில் ஒரு மிக முக்கியமான ஊராக மாற்றியது இந்த ஊர்ல பல தலைவர்களை கொடுத்த ஒரு ஊர். செல்வமாக இருக்கலாம், பூ செல்வமாக இருக்கலாம், ராஜ்குமாராக இருக்கலாம், இன்னும் ஏராளமான தலைவர்களை கொடுத்து கொண்டிருக்கிற ஊர் கங்கவரம் என்று சொன்னால் அது மிக அப்படி சிறப்பான ஒரு ஊரை நாம் வந்திருக்கிறோம். அதற்கு பெரிய முனுசாமி போன்ற தலைவர்கள் ஏராளமான தலைவர்களுக்கு முன்னாடி உழைத்திருக்கிறார்கள். இந்த உழைப்பெல்லாம் இன்றைக்கு வேறு வகையில் மலைமாற்றுவதற்கான முயற்சியை சில நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார், சில அமைப்புகள் செய்து கொண்டிருக்கிறார். நடந்து முடிந்திருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு எதை உணர்த்துகிறது? விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மக்கள் புரட்சி கழகமும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இன்னும் பல்வேறு அமைப்புகள் நாங்கள் இந்த மக்களின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய விடுதலைக்காக அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. ஆனா அந்த கஷ்டத்துக்கான பலன் வந்து அவர்கள் வந்து சேராமல் அந்த கஷ்டத்தை வேற ஒரு பகுதி உறிஞ்சிக் கொண்டே இருக்கிறது, அட்டை போல உறிஞ்சு கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து அவர் விடுபடுவதற்காக, விடுதலை செய்வதற்காகத்தான் அமைப்புகள்லாம் தோன்றிருக்கிறோம். ஆனால் இந்த அமைப்புகள்லாம் தோன்றி இந்தியாவில் ஒரு பத்தாண்டு கால ஆட்சியை பின்னுக்கு தருவதற்கு முயற்சி எடுத்தோம். ஆனால் இந்தியாவில் பிஜேபிக்கு கோட்டையாக சொல்லப்பட்ட உத்தரப்பிரதேசத்தில் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா இந்த நேரத்தில் சரியா தேவையான்னு கேட்கலாம். நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள், நாம் நிச்சயமாக இந்த உள்ளார்ந்த ஆய்வை புரிந்து கொள்ள சொன்னா நாம் எங்க வேற ஒரு இடத்துக்கு போயிடுவோம். இங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வாங்கிய வாக்கு சதவீதம் என்பது மூணு புள்ளி ஆறு ஆறு சதம். அவங்க இப்ப வாங்கி இருக்கிற ஓட்டு சதம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்ச மாதிரியே தெரியல. ஆனா வந்து ஓட்டு சதம் என்பது நான்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. பதினொன்னு புள்ளி மூணு ஏழு சதமாக இன்னைக்கு மாறி இருக்கு. மூணு புள்ளி ஆறு ஆறுல இருந்து இன்னைக்கு பதினொன்று சதம் வந்திருக்காங்கன்னு சொன்னா இன்றைக்கு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர்கள் சிறு பகுதி நபர்கள் அவர்கள் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நம்மை போன்ற உழைப்பாளி மக்கள் அந்த பகுதியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நாம் வாழுகிற பகுதியில், நாம் வாழுகிற பூத்துகளில் ஓட்டு எப்படி மாறி பார்க்கணும். ஏன் நம்முடைய பண்பாட்டு தரத்தை இன்னும் வேகப்படுத்த வேண்டிய தேவை. நான் ஏன் சொல்ல வரேன்னா, நீ அவர்கள் வந்து மிக எளிமையாக கடவுளை வைத்து, மதத்தை வைத்து, காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து போராட்டம் மட்டுமே அல்ல, போராட்டத்தை தாண்டி இது போன்ற பண்பாட்டு விழாக்கள் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது, கலாச்சார விழாக்கள் நடத்த வேண்டியிருக்கிறது. எனவேதான் அந்த இடத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் ஒரு நம்மால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு நீ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு சாதிய கட்சி என்ற ஒரு அடையாளம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு திருமாவளவனுடைய கடுமையான முயற்சி ஒரு பொது நீரோட்டத்திலே மிக முக்கியமான அம்சமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மாறி இருக்கிறார். அதை குறைச்சி மதிப்பிட முடியாது. அந்த இடத்தை நாம் இன்னும் மேலும் பலப்படுத்த வேண்டும் என்று அந்த இடத்தை கேட்டுக்கொள்கிறேன். இடதுசாரிகளுக்கு பலம் உழைப்பாளி மக்கள், உழைப்பாளி மக்கள் ஒரு பகுதியாக இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பலமாக கேடயமாக இருப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதுல பொருளாதார பண்பாட்டு துறையில கல்வித்துறையில ஒரு மாவட்ட அமைப்பாளராக இருக்கிறார். நான் ராஜ்குமார் பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லித்தான் தீரணும். ஐயா பெரிய முனுசாமி அவர்கள் பத்தி நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து அவருக்கு அப்பான்னு மட்டும்தான் தெரியும். ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி டாக்டர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் விழாவுக்கு நான் வந்திருந்தோம். அதே மாதிரி தோழர் வந்தார் நினைக்கிறேன். அந்த விழாவில அவர் வந்து இங்கதான் சாப்பிட்டோம். இரவு முடிச்சுட்டு வந்து ஒரு அற்புதமான டாக்டர் அம்பேத்கருடைய படத்தை கொடுத்தார். அந்த படத்தை இன்றைக்கு நாங்கள் வந்து வீட்டில் வச்சிருக்கிறோம். ஆனா அன்றைக்கு அவர் வந்து அவங்க அப்பா வந்து அவர் பரிமாறல. அன்னைக்கு ஒரு நாள் அவரை பார்க்க முடியுது. இது எங்க இருந்து வருது? ஜீன் இந்த ஆர்ஜின் எங்கிருந்து வருது என்று சொன்னால் பெரிய முனுசாமி என்கின்ற இந்த சமூகத்தை நேசித்திருக்கிறார், இந்த மக்களை நேசித்திருக்கிறார். அது ஒரு வெளிப்பாடாகத்தான் நீங்க ராஜ்குமார் என்பது பரிணமித்திருக்கிறார். ராஜ்குமார் அவர்கள் இன்னும் மேலும் இந்த அமைப்பில் பலப்பட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தை இன்றைய தினம் ஐயா பெரிய முனுசாமி நினைவேந்தல் இந்த நிகழ்வில் இந்த பகுதியில பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக மக்களை மேம்படுத்துவதற்கு இன்னும் கடுமையான பணியை ராஜ்குமார் அவர்கள் முன்னே செயல்பட வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒத்துழைப்பாக இருப்போம் இருப்போம் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்பு நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.